ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் 50 வருஷ தாம்பத்தியம். மனைவி எதையுமே மறைத்ததில்லையாம் கணவனிடத்தில், எதையுமே மறைச்சதில்லை. 75 வயசு அந்த அம்மாக்கு. அந்த ஐயாவை கூப்பிட்டு சொல்லிச்சான், ஐயா இங்க வாங்க, உங்ககிட்ட இது வரைக்கும் நான் எதுவும் மறைச்சதில்லைல்ல, என்னமோ என் மனசு படபடக்குது, ஒரே ஒரு விஷயத்த உங்ககிட்ட மறைச்சிட்டேன், அதை மட்டும் சொல்லிடுறேன் யான்ச்சான். அப்படியா, என்னன்னா, நான் அந்த பெட்டி இருக்கு பாருங்க, அந்த பெட்டியை எடுங்கன்னு. என்ன பெட்டி? அந்த பழைய பெட்டியா? ஆமா, அதை எடுங்க. இது என்ன பெட்டி தெரியுமா? தெரியும். நீ கல்யாணமான புதுசுல உன் பாட்டி கொடுத்தான்னு எடுத்துட்டு வந்து வச்சு அந்த பெட்டி தானே? ஆமா. நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இதுல என்ன இருக்குன்னு என் வாழ்க்கை முழுக்க நீங்க கேட்கக்கூடாது, இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் செத்துருவேன்னு சொன்னேன். ஆமா சொன்னேன், நான் கேட்டது இல்லையே. அதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க அதை திறந்து பார்த்ததே இல்லை இந்த 50 வருஷத்துல. எனக்கு தெரியும், நான் குறி வச்சிருப்பேன் அதுல. நீங்க திறந்ததே கிடையாது. அது இன்னைக்கு அந்த உண்மையை சொல்லிடுறேன் ஐயா. சொல்லு, அதை தரங்களேன். திறந்தா குட்டியா ரெண்டு பொம்மை இருக்குதுங்க. ரெண்டு.